இதுவும் கடி ஜோக்கு தாங்க. சொல்லும் போது நீங்களே அப்படின்னு திருப்பீங்க.
ஆஹான்னு சிரிப்பேன்.
அப்படின்னு ஆசினி அப்படின்ற மாதிரியா?
சரி, அவ்வளோ கிரிஞ்செல்லாம் பண்ண மாட்டேன்.
ஓகே,
எனக்கு சத்தியமா தெரியல எனக்கு.
தெரியலையா? பாக்குற ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, சொல்லுங்க.
உங்களுக்கு தெரிஞ்சுன்னா.
ஒரு போட்ல 2 பேர் தான் போக முடியும். மனுஷன் தான் போட் ஓட்ட முடியும். அதனால மனுஷன் போக முடியும். ஸோ இங்க இருக்கிற அந்த 3த்தையுமே அவன் சேஃபாக கொண்டு போய் அங்கே விடணும். ஃபர்ஸ்ட் யாரை கூட்டு போவான்? அகைன் 3 பேர்த்தையும் எப்படி கூட்டு போவான்? ஒரு டைம் தான் போக முடியும். I think ஒருத்தரை மட்டும் தான் கூட்டு போக முடியும் அந்த போட்ல.
ஒரு டைம் தான் போக முடியுமா?
இல்லை இல்லை, நீங்கள் எத்தனை டைம் வேணா போய்க்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் யாரை கூட்டு போவான் அவன்?
புலி.
புளியை கூட்டு போவான். அப்போ ஆடு வந்து அந்த புல்லுக்கட்டை சாப்பிட்றதா?
தருகிறது தாத்தா தருகிறது.
ஹாய், உங்கள் பேர் என்ன பண்ணுறீங்க?
ஹாய். தீபிகா.
ஒர்க் பண்ணுறீங்களா, ஸ்டடீஸா?
ஒர்க்.
ஓகே, நான் வந்து உங்ககிட்ட குட்டியாக ஒரு கடிச்சு ஒன்று கேட்குறேன். ஓகேவா? சும்மா ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் கெஸ் பண்ணுறீங்களான்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, ஓகேவா? நீங்கள் ஒரு கல்யாணத்தில் பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பண்ணுறாங்க.
கல்யாணத்தில் பர்த்டே செலிப்ரேஷன்
ஆமாம், ஒரு கல்யாண மண்டபத்தில் ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பண்ணுறாங்க. ஒரு 20 பேர் இருக்காங்க அந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுல மட்டும். அங்கே 20 பேருக்கு வந்து கேக் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க. அதில் 10 ஸ்ட்ராபெரி, ஓகேவா? 5 வெண்ணிலா, 5 மேங்கோ, ஓகேவா? அதை எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்கு, பயங்கரமா இருக்கு அப்படின்ற மாதிரி பயங்கரமா சொல்றாங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள் தான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ அந்த பர்சனுக்கு என்ன ஏஜ் இருக்கும்?
பண்ணி குக்குக்கா?
ஐ மீன் கேக் குக் பண்ணுவாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கும்?
ஆ, 20யா?
20யா? எப்படி?
நீங்கள் தானே வந்து கேக்கை வந்து டிவைட் பண்ணீங்க 10 ஸ்ட்ராபெரி அப்படின்னு, அதை வச்சு தான்.
ஆஹா, 10 ஸ்ட்ராபெரி, ஓகேவா? இன்னொரு 5 பார்த்தீங்கன்னா வெண்ணிலா, 5 வந்து மேங்கோ, ஓகேவா? சாப்பிட்றவங்க அந்த 20 பேருமே சூப்பராக இருக்குது, சரியான ஐ மீன் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கன்வே பண்ணுறாங்க.
இது எப்படி கடி ஜோக் ஆகும் ஃபர்ஸ்ட்டு?
இது ஒரு கடி ஜோக்.
இது எப்படி கடி ஜோக் ஆகும்?
சீரியஸாக கடி ஜோக் மீன்ஸ் இது ஒரு ட்ரிக்கியான விஷயம் ஒன்று இருக்குது இதில். நான் சொல்கிறேன் கடைசியாக கண்டுபிடிங்க. கடி ஜோக்கு தான் வேணுமா? இதுவும் கடி ஜோக்கு தாங்க. சொல்லும் போது நீங்களே அப்படின்னு திருப்பீங்க.
ஆஹான்னு சிரிப்பேன் நான் சும்மாவே சிரிப்பேன், அது வேற கதை.
இந்த எப்படின்னு ஆசினி அப்படின்ற மாதிரியா?
சரி, அவ்வளோ கிரிஞ்செல்லாம் பண்ண மாட்டேன்.
ஓகே, கேமரா பார்த்த மாதிரி.
கேமரா பார்த்தா எனக்கு சத்தியமா தெரியல எனக்கு.
தெரியலையா? பாக்குற ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, சொல்லுங்க.
உங்களுக்கு தெரிஞ்சுன்னா இந்த சேனல்ல போயிட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க.
கமெண்ட் பண்ணிருங்க. நான் என்ன சொன்னேன் ஃபர்ஸ்ட்?
10 ஸ்ட்ராபெரி, 5 மேங்கோ.
இதான் நான் ஓப்பனிங் சொன்னேன்.
ஒரு கல்யாணம், ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் நடக்குது.
ஒரு கல்யாணத்துல நீங்க ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து கேக் ரெடி பண்றீங்க, ஓகேவா?
ஆனால் கல்யாணம் பர்த்டே இதே சம்மந்தம் இல்லாம.
நான் இல்ல அதை விட்டுருங்க. நீங்க ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கேக் ரெடி பண்றீங்க, புரியலையா உங்களுக்கு இன்னும்?
ஓகே, நான் ரெடி பண்றேன், நான் ரெடி பண்றேன்.
நீங்க ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ரெடி பண்றீங்க.
ஓ, ஐ மீன் இன்டைரக்டா என்னோட ஏஜ் நான் சொல்லியிருக்கேன்.
எஸ், எக்ஸாக்ட்லி, அதுதான் வந்து ஆன்சர். ஓகே, புரிஞ்சிருச்சா உங்களுக்கு?
இப்போ புரிஞ்சுச்சு.
ஓகே, அதுதான் ஆன்சர். நீங்க தப்பா பண்ணதுனால நீங்க ரிஜெக்டர். அதனால ஒரு குட்டி கேம் ஒன்று, மாத்தி யோசின்னு சொல்லிட்டு ஒரு கேம். ஓகேவா? நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வந்து நீங்க ஒரு பதில் சொல்லணும். ஓகேவா?
அது நான் பண்ணக்கூடிய வேலை தான்.
ஆ சரி, ஓகே. ஓகேவா? கேமோட ரூல்ஸ் என்னன்னா, யூஸ் பண்ண வேர்டை யூஸ் பண்ணக்கூடாது. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் யோசிக்கக்கூடாது. ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே.
அவுட்.
எங்க போனீங்க?
நீங்க எங்க போனீங்க?
சாப்பிடணும், பசிக்குது.
என்ன சாப்பிட்றீங்க?
அங்க ட்ரெஸ் நல்லா இருக்கு.
எங்க?
அந்த ஜுவல்ஸ் பார்த்தீங்களா?
வாங்கி தருவா?
நான் வந்து பஸ்ஸுக்கு வேற டைம் ஆச்சு.
புரியல.
பஸ்ஸுக்கு வேற டைம் ஆச்சு.
என்ன ரெண்டு தடவை சொல்லவே கூடாது. பஸ்ஸுக்கு வேற டைம் ஆச்சு.
நான் புரிஞ்சு. ஓகே, நான் அவுட் பா. நான் அவுட் ஆயிட்டேன்.
வந்துக்கிறீங்களா?
நான் ஒத்துக்கிறேன்.
ரெண்டுத்துலயுமே அவுட் ஆனதுனால இவங்க டிஸ்குவாலிஃபைட் ஆயிட்டாங்க. ஸோ சூப்பர், thank you. இது கொஞ்சம் பழைய ஜோக்கு. சரி, இது பழைய ஜோக்குன்ற மாதிரி ஒரு விடுகதை மாதிரின்னு வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஆடு, புலி, மனுஷன், ஒரு புல்லுக்கட்டு. தெரியுமா இது உங்களுக்கு? தெரியும் நான் சொல்றேங்க. தெரியாதா? ஒரு ஆடு, ஒரு புலி, ஒரு மனுஷன், ஒரு புல்லுக்கட்டு. ஓகேவா? ஒரே ஒரு போட் இருக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஒன்று இருக்கு. ஓகேவா? இந்த ஆத்துல அந்த பக்கத்து எல்லாமே போகணும். ஒரு போட்ல ரெண்டு பேர் தான் போக முடியும். ஒரு மனுஷன் தான் போட் ஓட்ட முடியும். அதனால மனுஷன் போக முடியும். ஸோ இங்க இருக்கிற அந்த மூணுத்தையுமே அவன் சேஃபாக கொண்டு போய் அங்கே விடணும். ஃபர்ஸ்ட் யாரை கூட்டு போவான்? அகைன் மூணு பேர்த்தையும் எப்படி கூட்டு போவான்? ஒரு டைம் தான் போக முடியும். I think ஒருத்தரை மட்டும் தான் கூட்டு போக முடியும் அந்த போட்ல.
ஒரு டைம் தான் போக முடியுமா?
இல்ல இல்ல, நீங்க எத்தனை டைம் வேணா போய்க்கலாம். அப்ப ஃபர்ஸ்ட் யாரை கூட்டு போவான் அவன்?
புலி.
புளியை கூட்டு போவான். அப்ப ஆடு வந்து அந்த புல்லுக்கட்டை சாப்பிட்றதா?
புலியெல்லாம் கூட்டு போக முடியாது, கடிச்சிரும் நம்மள.
கொஸ்டினுக்கு அதுக்குன்னு அப்படிலாம் இல்லை, புளியும் கூட்டு போகலாம். ஆனா அந்த மூணு பேரையும் அவங்க சேஃபா அங்க கொண்டு போய் அவன் சேர்க்கணும்.
அப்ப மாடையும் புல்லுக்கட்டையும் ஆடா?
மாடா
யாரோ ஒருத்தவங்கள தான் கூட்டு போக.
ஆடு. ஆமா, ஒருத்தர் தான் கூட்டு போக முடியும். மொத்தம் அந்த போட்ல ரெண்டு பேர் தான் போக முடியும். அந்த போட்டோட கெப்பாசிட்டி ரெண்டு பேர் தான்.
தெரியல.
ஃபர்ஸ்ட் யாரை கூட்டு போவா? சும்மா யோசிச்சு பாருங்க. மொத்தம் மூணு பேர் தான் சொல்லியிருக்கேன். அந்த மூணு பேரை அங்க சேஃபா அவங்க கொண்டு போய் விடணும். ஏதாச்சும் ஐடியா வச்சிருக்கேன்? இது நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க யாரை கூட்டு போவாங்க அப்படின்றது. ஃபர்ஸ்ட் வந்து ஆக்சுவலி புல்லு, ஐ மீன் ஆடை தான் கூட்டு போவாங்க. ஏன்னா புலி வந்து புல்லை திங்காது.
ஓகே.
ஓகேவா? செகண்ட் வந்து அங்கே இறக்கி விட்டுட்டு ரிட்டன் யாரை கூட்டு போவான்?
புளிய.
புளியை கூட்டு போய் இறக்கி விட்டானா புலி ஆடு அடிச்சிடாதா?
ஆமா. அடுத்து புல்ல கூட்டு போவாங்களோ?
அப்ப அங்க திரும்ப புல்லு வச்சா ஆடு புல்லு மேஞ்சிடாதா?
கரெக்ட்.
அப்ப என்ன பண்ணுவானா, அகைன் வந்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவன் இங்க வந்து ஆடை கூட்டு போறானா. I think first வந்து புல்லு எடுத்துட்டு போயிடுவான். உங்களுக்கு சொல்லி நானே மறந்துட்டேன் உங்களுக்கு, அதாவது ஈஸியா சொல்லி முடிக்கலான்னு பார்த்தேன். சரி ஓகே, ஒரு கொஸ்டின் ஒன்று. 2025 ஆக்சுவலாக முடிய போதில்ல, ஜென்ரல் ஒப்பீனியன் கேட்குறேன். ஓகேவா? ஐ மீன் லவ் பண்ணியிருக்கீங்களா? பிரேக்கப் லவ்வே பண்ணதில்ல, அப்புறம் எது பிரேக்கப்லாம் அப்படின்றீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி பார்த்துருக்கீங்க. ஓகே, இந்த 2025ல அதிகமாக ஐ மீன் ஏமாந்து இருக்கிறது பசங்களா பொண்ணுங்களா? நீங்கள் பார்த்த வரைக்கும் ஏமாந்து போனது
ஏமாந்தது பொண்ணுங்க தான்.
நீங்க கொஞ்சம் ஆனஸ்டா சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அது எப்படி அவங்க இருக்காங்கன்றத பொறுத்து தான்.
இல்ல இல்ல, நீங்க பார்த்த வரைக்கும் கேட்குறேன்.
நான் பார்த்த வரைக்கும்
நீங்க பார்த்த வரைக்கும் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்லுங்க.
பசங்க தான்.
பசங்க தான் ஏமாந்து போயிருக்காங்க பாத்தீங்களா? எவ்வளவு ஆனஸ்டா பதில் சொல்றாங்க. நீங்க மட்டும் பொண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஏமாத்தலாம்னு பாக்குறீங்க. நீங்க வந்து பொண்ணுங்க, நீங்க வந்து பசங்க. எதனால நீங்க பொண்ணுங்க?
இல்ல, பசங்க ஒண்ணா இருக்கிறப்பவே வேற ஒருத்தருக்கு மெசேஜ் பண்றது, வேற வேற ஒருத்தர் கூட எல்லாம் இருக்காங்களே, அதனால சொல்றேன்.
இருக்காங்க. இது வந்து பசங்க மட்டும் தான் பண்றாங்க, அப்படிதானே?
இல்ல, சில பொண்ணுங்க அப்படி இருக்காங்க, அதனால எல்லாரும் அப்படி இருக்காங்க. சரி, பசங்களும் அப்படிதான்.
அதே மாதிரி சில பசங்க அப்படிதான் இருக்காங்க. ஐ மீன் எல்லாரும் அப்படி சொல்ல முடியாதுல்ல. சரி, நீங்க எதனால வந்து பசங்க வந்து ஏமாந்து போறாங்கன்னு சொல்றீங்க? நீங்க பார்த்தது வரைக்கும் அதிகமா இப்போ பொண்ணுங்க ஏமாத்துறாங்கன்னு சொல்றீங்க, கரெக்டா?
நான் பார்த்தது ஆமா.
உண்மையா பொண்ணுங்க ஏமாத்துறாங்களாங்க
ஏமாத்துறாங்கன்னா, அது அவங்கவங்க மைண்ட் செட் பொறுத்து தான்.
மைண்ட் செட்டை பொறுத்து தான். ஆனா பட் நாங்கெல்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் பார்த்த வரைக்கும்னா, பசங்க தான் ஏமாந்துருக்கிறத பார்த்துருக்கேன்.
நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஏமாந்து போயிட்டு வந்து நிறைய புலம்பி இருக்காங்க. அப்போ கரெக்டா?
பொலம்புனதெல்லாம் இல்ல.
ஓகே, ஏமாந்துருக்காங்கன்னு.
ரேண்டமா தெரியும் சும்மா. அத நான் வச்சு சொல்றேன்.
நிறைய வந்து பசங்க தான் ஏமாந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சூப்பர், அவ்வளோதான். Thank you. பேசவே மாட்டேறாங்க, அவங்க பேசவே மாட்டேன்றாங்க, அமைதியாவே இருக்காங்க எது கேட்டாலும். முடிஞ்சிருச்சு.